வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டவங்க. உங்களை பிடிக்கலாம் போயிருந்தது என்ன?
அண்ணா.
எங்கே அசானி இந்த காரை காணையில் வழியில்
காரெல்லாம் இல்லண்ணா.
ஆ அது நுவரேலியாலே பெரிய வீடு வந்து அசானி கட்டியிருக்கிறா அப்படின்னு எல்லாம் நிறைய கதை வந்தது.
இல்லண்ணா, அது பொய். என்ன பெத்த அம்மாவே, என் ஆசை அம்மாவே, செல்லமாக வந்திருக்கேன் கண் முழிச்சே பாரம்மா, செல்லமாக வந்திருக்கேன் கண் முழிச்சே பாரம்மா. போற பொம்மை ஒன்று, கை வீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று, கை வீசும் தென்றல் ஒன்று, கலந்தாட கை கோர்க்கும் நேரம், கண்ணோ ராசாவே ஒன்ன நம்பி இந்த ரோசா போயிருக்குதுங்க. தன் கரம் கேட்டேன், நீ என்னை தொட்டு தாலாட்டும் சுகம் கேட்டேன்.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். எனக்கு பக்கத்தில் யார் நிற்கிறேன்னு உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் மலைய குயில் அசானி. இது அசானியை கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முதல் சந்திச்சிருக்கோம் என்ன?
ஆ.
அப்போ ரெண்டு வருஷத்துக்கு முதல் எங்களை நல்லூர் கோயிலை வச்சு தான் சந்திச்சிருக்கிறோம். இப்போ வந்து அசானி எப்படி இருக்கிறாங்க, ஏன் இப்போ இப்போ திடீரென்று இப்போ யாழ்ப்பாணம் வந்திருக்காங்க ஒரு ப்ரோக்ராம் இருக்கா. அப்போ யாழ்ப்பாணத்தில் நேற்றைக்கு நடைபெற்றது, நேற்றைக்கு நான் சந்திக்க முடியாமல் போயிட்டுது. இன்றைக்கு வந்து தர்மபுரத்தில் பண்ணிக்கிறோம். வணக்கம் அசானி, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்ல சுகமாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன் அண்ணா.
மக்களுக்கு மக்களை பார்த்து கதலிக்க என்ன, மக்கள் உங்களை பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டவங்க. உங்களை பிடிக்கலாம் போயிருந்தது என்ன?
அண்ணா.
அந்த அங்கே நாங்களும் இப்போ நல்லூர் ரெண்டு வருஷத்துக்கு சந்திச்சதுக்கு அப்புறமா என்ன நடந்தது, என்ன எப்படி இருக்கிறீங்க, உங்களுடைய நிலப்பாடுகள் எப்படி இருக்கு?
அதுக்கு பிறகு ஈவெண்ட் செஞ்சிட்டு தான் இருந்தேன். கொஞ்ச நாள் ஸ்டடீஸ்னால நான் விட்டு வச்சிருந்தேன். இப்போ நேற்று கூட ஈவெண்ட் செஞ்சேன். இன்னைக்கு அந்தியை போல போகணும்.
இன்றைக்கு அந்த முல்லைத்தீவில் ஒரு புறம் இந்த ஒரு அந்த முல்லைத்தீவில் வந்து இன்றைக்கு பின்னேரம் வந்த ஒரு நிகழ்வு இருக்குது.
முல்லைத்தீவு. ஓ,
கூடிய நாளாக காண கிடைக்கலையே உங்களை, என்ன காரணம்?
கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து.
ஆ எங்க என்ன நடந்தது?
ஆமா.
ஹாஸ்பிட்டல் இருந்தீங்களா?
ஓ,
ஆ பார்த்தீங்களா, இப்போ ஹாஸ்பிட்டல் இருந்தபடி எங்களுக்கு ஒருத்தருமே தெரியலையே. ஏன்னா ஒருத்தருக்கு தெரியப்படுத்தில்லை.
அது வெளி காட்டலண்ணா. இது வந்து ம்.
அப்படியா? சரி, ஓகே. அப்போ ஈவெண்ட் எல்லாம் இப்போ உங்களுக்கு குறைவு தானே உங்களுக்கு நீங்கள் போகிறது?
கோ- ஓ ஊ- நம்ம எங்க ஊரை விட இந்த ஊர்ல தான் கூடுதலா கூப்பிடுறது.
ஏன் என்ன காரணம் குறைவு?
ஜஃப்னால, கிளிநொச்சி அந்த மாதிரி சைடில் தான் கூப்பிடுவாங்க.
படிப்பெல்லாம் எப்படி போகுது?
சூப்பரா போகுதுண்ணா.
அப்படியா? என்ன ஆகிற ஆசையா இப்போ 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 என்ன ஆகிற ஆசையாக இருக்குது உங்களுக்கு?
எனக்கு சிங்கர் தானா.
சிங்கர் தான்.
அப்புறம் நர்சிங் படிச்சிட்டு இருக்கேன், கோர்ஸ் செய்கிறேன்.
ம் கண்டிப்பாக நர்சிங் படிங்க. படித்து அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அடுத்தது சிங்கர்.
ஓ
ஃபஸ்ட்டு வந்து நர்சிங் தான். சரி தானே? உங்களோட ஒர்க் படிப்பை வந்து நாங்கள் கணக்கு கணக்கில் எடுக்கணும்.
உங்களுக்கு பார்த்ததுல மிக சந்தோஷம்.
நன்றிண்ணா.
உங்களுடைய முதல் முதல் பாடல் என்ன? சீத்தமிழில் நீங்கள் முதல் முதல் பாடின பாட்டு அசானி அசானி என்றவது யாருன்னு சொல்லி உலகு தெரிய வந்த பாடல் இருக்குது தானே, அந்த பாடல் இப்போ பாடுங்க பாப்போம்.
ராசாவே ராசாவே ஒன்று.
ம்,
ராசாவே ஒன்ன நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசிர வந்து உருக்குதுங்க. வந்து சொல்லாத உறவ இவன் நெஞ்சோடு வளர்த்தா அது தப்பான கருத்தா தண்ணீரில் இழுத்தா. ராசாவே உன்ன நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. Thank you.
ரொம்ப அழகாக இருக்குது, நன்றி. எங்கே அசானி இந்த காரை காணையில் வழியில்?
காரெல்லாம் இல்லைண்ணா.
ஆ, அசானி கார் வச்சிருக்கிறா, பிஎம்டபிள்யூ வச்சிருக்கிறா, என்ன நுவரேலியாலே பெரிய வீடு வந்து அசானி கட்டியிருக்கிறா அப்படின்னு எல்லாம் நிறைய கதை வந்தது.
இல்லைண்ணா, அது பொய் பொய்.
உண்மையா பையா? அப்படியா? காரும் பண்ணலையே இன்னும்?
இல்லை.
மக்களே கேட்டுக்கொள்ளுங்க, அசானி இன்னும் கார் வாங்கலையா, வீடும் கட்டல. அப்போ வீடு கட்டி தரேன்னு சொல்லி நிறைய பேர் எல்லாம் உங்களுக்கு
ஆ வீடு வந்து அடுத்த வருஷம் நாங்கள் கட்டுறோம்.
அப்படியா
இடம்லாம் வாங்கியாச்சு, அடுத்த வருஷம் கட்டுறோம்.
இடம் பண்ணிட்டீங்களா?
ம் தந்தாங்க.
உங்களுக்கு நம்ம தந்தவங்களா யாராச்சும்? எத்தனை பேர் தந்திருக்காங்க உங்க?
நம்ம ஊர்லேயே தான். கா நிறைய வீடு காணி மாதிரி தான் இருக்கும். அந்த இடத்துல ஒரு இடம் தந்திருக்காங்க.
ஆ, கண்டிப்பாக இப்போ அடுத்த வருஷம் அசானி வீடு கட்டுறீங்க, அப்போ அடுத்த அடுத்த வருஷம் வந்து கார் எடுக்கிறீங்க. ஆ சந்தோஷம்மா. ஒன்று உங்களுக்கு என்னென்னு சொல்கிறது, இப்போ இந்த சீத்தமிழில் நீங்கள் தெரிய வந்ததுக்கு அப்புறமா வந்து இந்த எங்களை புலம்பெயர் தமிழர்கள், எங்களை யாழ்ப்பாண தமிழர்கள் நிறைய பேர் உங்களை அன்பு வச்சிருந்த வேலை இல்லை, இப்போ உங்களோட கதைக்கிற வேலை எப்படி இருக்கு?
ம். ம். ஆ கதைப்பாங்க. எ- எங்க ஊ- எங்க ஊர்லயே பெருசா கதைக்க மாட்டாங்க. ஆனா கதைப்பாங்க. ஆனா கூடுதலா எனக்கு இங்கே தான் ஆறுதல்.
அப்படியா?
இங்கே தான் ரொம்ப ஆதரவு காட்டுறாங்க.
ஆ, இப்போ புலம்பெயர் தமிழர்கள் வந்து உங்களோட கதைக்கிறவங்களும் ஓகே.
ம்.
இப்போ முதல் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. அப்படி இது
ஆ இப்போ வந்து ஈவெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சுல, அதனால கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு.
ஈவெண்ட்ஸ் கம்மியாகிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் என்ன ஒரு அப்படி பண்ணுறீங்க இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க. அசானி என்ன பண்ணுறாங்களோ எனக்கு தெரியல. ஏன்னு சொன்னால் அசானி இது வரைக்குமே கார் கூட வண்டியில் இல்லை. இப்போ சரி, அது அவங்கண்ட விட வேறு சீக்கிரத்தில் அசானி கார் வேண்டணும், அதுதான் எங்கண்ட ஆசை.
கண்டிப்பாண்ணா வாங்கிடலாம்.
ஆ, இப்போ நாங்கள் என்ன ஒரு பாடல் உண்டு எங்கண்ட ரசிகர் இருக்கா?
அம்மா சாங்.
ம்,
என்ன பெத்த அம்மாவே, என் ஆசை அம்மாவே, செல்லமாக வந்திருக்கேன் கண் முழிச்சே பாரம்மா, செல்லமா வந்திருக்கேன் கண் மூழிச்சி பாரம்மா, நெஞ்சு படபடக்க ரத்தம் துடி துடிக்க செல்லமாக வந்திருக்கேன் வாய் திறந்து பேசம்மா, செல்லமா வந்திருக்க வாய் திறந்து பேசம்மா. என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிருச்சோ, என்னென்னமோ நான் நினைச்சே பயந்தே போனேமா, பார்த்து பல நாளாச்சோ ஏன் நினப்பு வந்துருச்சோ, ஏக்கத்துல சாஞ்சிட்டியோ என்னான்னு சொல்லம்மா, செல்லம்மா நீ என்ன அம்மோன்னு கூப்பிட்டியே, அம்மா குட்டி வந்திருக்கேன் பேசாம கிடக்குறியே, என்ன நீ ஆளாக்க எத்தனையோ கஷ்டப்பட்டு பெத்த கடன் தீர்ந்ததுன்னா எப்படி நீ படுத்துக்கிட்ட, என்ன பெத்த அம்மாவே ஆசை அம்மாவே, செல்லமா வந்திருக்க வாய் திறந்து பேசம்மா, செல்லமா வந்திருக்க வாய் திறந்து பேசம்மா. Thanks.
ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு. உங்களை உங்களோட குரலுக்கு எப்பயுமே நான் அடிமை தான் உண்மையில, சீரியஸ்லி.
நன்றி அண்ணா.
ஆனால் இப்போ இன்னுமே வந்து உங்களோட குரல் வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன நீங்கன்னு சொன்னால் இப்போ யாழ்ப்பாணம் வந்திருந்தவங்க யாழ்ப்பாணம் வரைக்கும் அசானிக்கு ஏற்கனவே நான் உங்களுக்கு தெரியும் தானே, என்ன அறக்குடா ஐயா, தியாகி ஐயா, அவரை போய் சந்திக்கணும்னு சொல்லி விரும்பலையா நீங்கள்?
ஓ ஆ தியாகி ஆ ஆமாண்ணா, அது அதுவும் ஒரு இதை உறுத்திக்கிட்டு தான் இருக்கு, நான் போய் பார்க்கணும் அப்படின்ட்டு.
ஆனால் அவர் இப்போ நீங்கள் பார்க்கணுன்னா பார்க்க முடியாது. என்னென்னு சொன்னால் இப்போ மறுபடி இந்தியாவில் போயிட்டார். இந்தியாவுக்கு சீத்தமில் நிற்கிறார். இப்போ இப்போ மறுபடி சீத்தமில் நிற்கிறார்.
ஜீ தமிழோ? ஓகே,
அப்போ அதனால் அவரை பார்க்கல. அதை அவருக்கு ஒரு நன்றி கண்டிப்பாக சொல்லணும் என்ன நீங்கள்
கண்டிப்பாக சொல்லணும்னா நேரில் போயிட்டு தான்.
என்ன ஒரு முறை வரைக்குள்ள கண்டிப்பாக சந்திக்கணும் ஐயாவை. ஒரு பாட்டு பாடுங்க, நான் ஞாபகப்படுத்துகிறேன். சரி தானே?
கண்கள் நீயே காற்றும் நீயே தூணில் நீ தூரம்புள் நீ வண்ணம் நீயே வானும் நீயே ஊனும் நீ உயிரும் நீ, பல நாள் கனவே ஒரு நாள் நனவே ஏக்கங்கள் தீர்த்தாயே, என்னையை பிழிந்து உன்னை நான் எடுத்தேன், நான் தானே.
அருமையாக உண்மையில பாடியிருந்தாங்க. என்ன சொன்னால் இந்த பாட்டு நான் ஏன் வாங்கிட்ட கேட்டுறாங்கன்னு சொன்னால் கண்ணாலே பிறகு அசானி வந்து ஒரு ஒரு குளக்கரையை நினைக்கிறேன் என்ன, அந்த குளக்கரையிலேருந்து இந்த பாட்டு பாடி ஒரு டிக்டாக்ல ஒரு பார்த்துருந்தேன்.
ஓ அண்ணா. ம்.
அப்போ அந்த பாட்டில் நாங்கள் இங்கே நேரில் பாட வைக்கணும்னு சொல்லியிருந்தேன். மிக்க நன்றி. என்ன அவர் சாப்பிட்டீங்களா எல்லாம்?
நன்றி அண்ணா. இன்னும் இல்ல, நான் இனிமேல் தான்.
இப்போ நீங்கள் தர்மபுரத்தில் நிற்கிறீங்க. உங்களுக்கு தர்மபுரத்தில் இந்த அடிக்கிற வெக்க வேணுமா, இல்லாட்டி கொண்ட ஊர் குளிர் வேணுமா?
ஓ. எனக்கு இந்த ஊரு தானா?
நல்ல கதையாக இருக்கு பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியன் அவ்வளோ வெக்கையாக அடிக்குது தர்மபுரத்தில். தனக்கு இதுதான் வேணுமா? எனக்கு இது வேண்டாம், நான் போகிறேன் நாங்கள்
ஆ போங்கண்ணா.
அப்படி இருக்கு. என்ன உண்மையில் அதான் நான் என்ன சொல்கிறது, நமக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கு அங்கேயும் அங்கே இருக்கிறவங்களுக்கு இங்கேயும் அப்படின்றது. சரி, இன்றைக்கு இப்போ அஞ்சு மணிக்கு முல்லைத்தீவு போகணும் என்ன?
ஓ அண்ணா.
இதுக்கப்புறம் ஏதாச்சும்
ஆ இருக்கே ஈவெண்ட்ஸ்.
ம் எங்கே
ஏழாம் மாதம் இருக்கு. ஏழாம் மாதம் வந்து
நீங்கள் ஏன் வெளிநாடுகளுக்கு ஒன்றும் போயில்லை? இப்போ இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு எல்லாம் எல்லாரும் போயிருந்தாங்க, நீங்கள் ஏன் போயில்ல?
நான் எனக்கு வந்து கொஞ்சம் வீசா ப்ராப்ளம்ண்ணா. இப்போ ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் வந்துருந்துச்சு.
ஆ ரைட்.
எனக்கு வீசா ப்ராப்ளம்னால போக இயலாம போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஏழாம் மாதம் இருக்கு.
ஆ சுற்றுலா போகிறீங்க இப்போ, சந்தோஷம்.
ஓண்ணா.
உங்களுடைய சுற்றுலா வந்து வெற்றிகரமாக அமையறதுக்கு வாழ்த்துக்கள். என்ன ஒன்று ரெண்டு பாடல் அப்படியே தொடர் இசையாக மக்களுக்கு எடுத்து விடுங்க, நான் கேட்கட்டும்.
ம். ஒன்று ரெண்டு பேர்
ஒரு ரெண்டு பாடல்.
சொல்லுங்கடி யாராச்சி. உயிரே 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 ஒரு வரம் கேட்பேன், என் உயிர் போதும் போதும் போகும் உன்முகம் கேட்பேன், அழகே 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 உந்தன் கரம் கேட்பேன், நீ என்னை தொட்டு தாலாட்டும் சுகம் கேட்பேன்.
இப்போ அசானி வந்து கார் வாங்கினது, வீடு வாங்கினது எல்லாம் பொய் தான் என்ன?
ஓ அண்ணா பொய் பொய் பொய்.
நூறு வீதம் பொய் பொய். அப்போ சரி, ஓகே, பரவாயில்ல. இப்போ சமூக வலைத்தளங்களில் வாரதில் நாங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்க கூடாது. ஆனால் அசானியை கண்ணால் காண இல்லையே நாங்கள். இனி அசானி பர்சனல் கான்டாக்ட் நம்பர் எடுத்து வைப்போம்.
பார்க்கறேன்.
எங்கே வேணும்னாலும் நாங்கள் இனி போய் டிரெக்டாக கதைக்கிறோம். ஆ தெரியுங்க தானே?
ம் தரேண்ணா.
அப்போ மறக்காமல் இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அதோட வந்து அசானிக்கு நீங்கள் ஏதாச்சும் அட்வைஸ் வாழ்த்துக்கள் சொல்லணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் அதில் போடுற கமெண்டில் படித்து பார்க்கணும், சரியா?
ஆராரோ ஆரிரரோ அம்புலிக்க நேரே வரோ ஓ தாயான தாய் வரோ தங்கரத தேறி வரோ ஓ மூச்சுப்பட்டானோகும் முன்னே மூச்சடக்கி முத்தமிட்டேன், நிழலுப்பட்டானோகும் முன்னே நிலவடங்க முத்தமிட்டேன், தூங்காம நீ வேலக்கே தூங்காம தூங்கு கண்ணே, ஆசைகள் வேலக்கே அசையாம தூங்கு கண்ணே, ஆராரோ ஆரிரரோ அம்புரிக்க நீரிவரோ ஓ தாயான தாய் வரோ தங்கரத தேறி வரோ ஓ.
இறுதியாக ஒரு பாடல் அசானிகிட்ட வந்திருக்கிறோம்.
கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கலந்தாட கை கோர்க்கும் நேரம் கண்ணோர ஆனந்த ஈரம், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா நீ பாடம்மா. கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று.
நன்றி நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி. உண்மையில சந்தோஷமா இருக்கு.
நன்றி.
அசானி வந்து இன்றைக்கு அஞ்சு மணிக்கு ஈவெண்ட்டுக்கு போகணும். இப்போ சரியா இப்போ ரெண்டு மணி ஆயிட்டுது. பலிக்கடன்னு சாப்பிட்டீங்களா?
இல்லை, நான் இனிமே இல்லை.
உங்களுக்கு யாழ்ப்பாண சாப்பாடு பிடிக்குமா இல்லாட்டி உங்களுக்கு ஊர் சாப்பாடு பிடிக்குமா? ம், உண்மையை சொல்லணும்.
யாழ்ப்பாணம்.
பாருங்க, யாழ்ப்பாணம் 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 தான், சரிதானே? அசானிக்கு யாழ்ப்பாணம் தான் பிடிக்கும். எங்களுக்கு வந்து உண்மையிலேயே என்னன்னு சொல்கிறது, அது நாங்கள் இருந்து பழகிட்டோம் போல இருக்கு. ஏன்னா அப்போ அதனால் இப்போ அந்த ஒரு நாள் எனக்கு பிடிக்கும். உண்மையாக நான் சொல்லணும்னா எனக்கு நுவரெலியா தான் பிடிக்கும்.
எனக்கு பிடிக்கும் தானா, ஆனால் கூடுதலாக இங்கே தான் அண்ணா விட்ட இருக்கேன். சுற்றி சுற்றி பார்க்குற எனி டைம் போயிட்டு போயிட்டு வர இத்தனை வெளிக்கிட்டு, அதனால இந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி, அது சந்தோஷம். உங்கள்கிட்ட ஒரு உங்களுக்கு நீங்கள் பிடிக்கும்னு சொல்கிறேன், எங்களுக்கு சந்தோஷம் தான். ஓகே அவர்களே, இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. அசானிக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை சொல்லிக்கிறேன். என்ன,
ம், thanks அண்ணா.
நன்றி அவர்களே.